அன்பான நண்பர்களே, தோழர்களே, பீகாரில் தேர்தல் வாக்குறுதி, 1 கோடி பேருக்கு வேலை, காலை உணவு திட்டம், இதையெல்லாம் கிண்டல் செய்த கூட்டம் மோடி, நட்டா, அமித்ஷா, நிதிஷ்குமார் கூட்டம் இன்று பீகாரில் எப்படியும் வெற்றி பெற வேண்டும் என்று கோஷத்தை மாற்றி சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே மோடி அவர்களே 2 கோடி பேருக்கு வேலைன்னு சொன்னேன்ல, 9 11 ஆண்டுகள் தாண்டி விட்டது அல்லவா? எத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுத்த சிஏஜி ரிப்போர்ட் வெளியீடு இல்லை. அதை மடைமாற்றுவதற்கு வாயில் வந்தபடி பேசுகிறார். தமிழ்நாட்டில் பீகாரிகளையும் வெளியேற்றுகிறார்கள், கொச்சைப்படுத்துகிறார்கள். என்ற கேனப்பையில தமிழ்நாட்டிலையும் கேரளாவிலையும் அவர்களுக்கு மனித தன்மையோடு அனைத்து உரிமைகளையும் கொடுத்து பாதுகாக்கக்கூடிய இடம் கேரளாவும் தமிழ்நாடு. அதை பார்த்து வாய்க்க வந்தபடி தேர்தலில் பிரச்சாரம் செய்கிற. கடந்த தேர்தலில் என்ன சொன்ன? இஸ்லாமியர்களை குறி வச்ச, இந்த இடம் தமிழ்நாடை குறி வைக்கிற. கடந்த தமிழ் குறி வைக்கிற போது என்ன சொன்ன? 2 மாடு இருந்தா ஒரு மாடை பிடிச்சிட்டு போடுவா, 2 பொண்டாட்டி இருந்தா ஒரு பொண்டாட்டி கூட்டி போடுவா, ஒரு வீடு 2 வீடு இருந்தா ஒரு வீடு எடுத்துருவான்ட்டு இஸ்லாமியர்களை நம்ம ஆய் கூசாமல் தரந்தாழ்ந்து தரங்கட்ட பிரைம் மினிஸ்டராக மாறி பேசுகிற போது பெரிய பூதாரமா பிரச்சனை மாறின போது கூட தேர்தல் ஆணையம் ஒரு மயிரையும் பிடுங்கல. அவன் தான் தேர்தல் ஆணையம். இப்போ எதையும் பிடுங்க போறதில்லை. தமிழ்நாட்டை பற்றி பேசியிருக்கிறான். ஆனால் உடனே பட்டேலுக்கு மரியாதை. யாரு பாரு, போட்டோ ஷூட் எப்படி இருக்கு போட்டில் மக்கள் வரிப்பணத்தில் கோவில் காலை மாதிரி சுத்திட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறான். என்ன சொல்றான் பட்டேல்? இஸ்லாம் காஷ்மீரை இரண்டாக பிரித்து ஒன்னாக சேர்க்கிற போது இரண்டாக பிரித்து நேரு தான் கடுத்து விட்டார். யாரு? பட்டேல் என்று சொல்லி இவன் பேசுறான். தேர்தலில் சுதந்திரத்தை காட்டி கொடுத்த கபோதித்தனத்தின் மொத்த ரூபம் RSS என்பதை மறைப்பதற்கு தொடர்ந்து நேருவையும் இந்திரா காந்தியையும் பழி போட்டு காங்கிரஸ் செய்த திட்டங்களை பேர மாற்றி கொடுத்திருக்கக்கூடிய கல்வாழ்த்தத்தின் மொத்த ரூபம் என்பதை இந்திய மக்கள் உணர்ந்து விட்டால், ஒரு தடவை சிந்தித்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் மாற்ற முடியும். அந்த மாற்றுவதற்கான ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிற போது இப்ப என்ன சொல்றா? ஆரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க போற. அது உன்னால் முடியாது. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவக்கு ஒன்னே, ஆட்சி மேல கண் வைக்கிறான் தாண்டவக்கு ஒன்னே, முட்டா பாறையெல்லாம் தாண்டவக்கு ஒன்னே, இந்திய நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் ஆக்கி பார்க்குதடா தாண்டவக்கு ஒன்னே. அந்த இதை தன்மையை மாற்றி புதிய வாதை வகுப்பதற்கு keep left, left hand right, red salute.